ஒண்ணுமே கிடையாது. ஒரு 3 மாசத்துக்கு முன்னால தீர்ந்து போன ஒரு ஊறுகாய் ஜாடி ஒண்ணு இருந்தது. அந்த நெல்லிக்காய் ஊறுகாய் ஜாடியை போய் இந்த அம்மா உள்ள கை விட்டாங்க. ஒரே ஒரு சின்ன நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் ஒண்ணு கிடந்தது. இது ஒன்னையாவது கொண்டு போய் கொடுப்போம், இல்லைன்னு சொல்லாமேன்னு சொல்லி அந்த புண்ணியவதி அந்த நெல்லிக்கனியை எடுத்து பயந்துகிட்டே போய் ஆதிசங்கருடைய திருவோட்டில் போய், சுவாமி எங்க வீட்டில் இருக்கிறது இந்த ஒரே ஒரு நெல்லிக்காய் தான், இதை எங்களை ஏற்றுக்கிட்டு எங்களை சபிக்காம அதை ஏற்றுக்கணும் சுவாமின்னு சொல்லும்போது ஆதிசங்கரர் பார்த்தார், இல்லைன்னு சொல்லாம என்ன இருக்குதோ அதை கொண்டு வந்து போடுகிறாயே, இப்பொழுது பாடுகிறேன் என்று சொல்லி கனகதாரா ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரத்தை பாடினார். அந்த அம்மா போட்டது சாதாரண உப்பும் மிளகாப்பொடியும் தடவிய அரைநெல்லிக்காய் போட்ட அந்த அம்மா. குருநாதர் பார்த்தார், ஆயிரக்கணக்கான பொன்னால் செய்யப்பட்ட தங்க நெல்லிக்காயை வானத்திலிருந்து பொழிய செய்தார் ஆதிசங்கரர் என்கிற மிகப்பெரிய மகான். இது என்ன அர்த்தம்னா, நீ செய்யற தர்மம் சின்னதா இருக்கலாம், தானம் சின்னதா இருக்கலாம், அதனுடைய பலன் பெருசா வரும். ஓடியிட்ட பிச்சையும் உவந்தளித்த தருமமும் சாடியிட்ட குதிரை போல ஓடி வந்து நிற்கும். அடியாருக்கு ஒருவேளை சாப்பாடு போடணும். இந்த விழா நடக்கும்போது காய்கறி கொடுத்தவங்க, இந்த விழாவிற்கு அரிசி பருப்பு கொடுத்தவங்க, அடியாருக்கு சாப்பாடு செய்யுங்கன்னு பணமாக கொடுத்தவங்க அத்தனை பேர் குடும்பமும் 21 தலைமுறைக்கு ஓங்கி வளரும். எல்லா.